ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, புதிதாக பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் நம்ம வந்து பொங்கலை நெருங்கிட்டோம். ஸோ இருந்தாலுமே கூட கிரக நிலைகளுடைய மாற்றங்கள் எப்பப்பெல்லாம் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் அப்படின்றதும் மாறுபட்டுட்டே தான் இருக்கும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போது என்ன மாற்றங்களை எல்லாம் துலாம் ராசி நேயர்கள் சந்திக்க இருக்காங்க, இனி வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றி ராசியின் அடிப்படையிலையும் சரி நட்சத்திர ரீதியாகவும் சரி என்ன மாதிரியான மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலா ராசி ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலிகள்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு இது எல்லாத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த கிரகத்தையே ஆளக்கூடிய இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. என்னதான் கடன் பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட வெளிவட்டாரத்தில் வெளிமக்கள் பார்க்கும் பொழுது அவங்க ஒரு நல்ல நிலையில் இருக்கிற மாதிரியான ஒரு பொசிஷன் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். இல்லைன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு பரம்பரை சொத்து இருக்கும், இல்லைன்னா காடுக்கரை இருக்கும், வீடு வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில், இல்லைன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பாங்க, எல்லாருக்கும் வந்து பிடிக்கக்கூடிய அளவுக்கு குணங்கள் கூட வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுக்கிரனுக்குரிய குணாதிசயங்களில் ஏதாவது ஒன்று நிறைந்து இருக்கக்கூடியவங்களாக தான் இவங்க இருப்பாங்க. மட்டும் இல்லாமல் இவங்க யாருக்கிட்டையுமே வந்து பார்ஷியாலிட்டி பார்க்கவே மாட்டாங்க. எல்லாரையும் வந்து சரிசமமாக நடத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஏன்னா துலா ராசி இல்லையா, எல்லாரையுமே வந்து சரிசமமாக மட்டுமே வந்து பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி குணாதிசயங்களோடு இருக்கக்கூடிய உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துடலாம். ஏன்னா எல்லாத்துக்குமே காரணம் இந்த கிரக நிலைகள் தான். கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது துளாராசிக்காரங்களுக்கு தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கிறாங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகுவும், அஷ்டமஸ்தானத்தில் சந்திரனும், பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும், லாபஸ்தானத்தில் கேது பகவானும் இருக்கிறாங்க. ஸோ இந்த கிரக நிலைகளுடைய அடிப்படையில தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களானது இருக்க போகுது. துளாராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா சித்திரை மூணு மற்றும் நாலாம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உடையவங்க. ஸோ உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிக்கனத்தை வந்து கடைப்பிடிக்கணும். சிக்கனமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. அதே போல் நீங்கள் இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், கற்றுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஆர்வங்கள்லாம் உங்களுக்கு இப்போ வந்து ஏற்படும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்துலேயே கஷ்டங்கள் நீங்கி சுகம் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ உங்களுடைய பெரிய பிரச்சனையாக இருந்த ஒன்று இப்போ வந்து தீரப்போகுதுங்க. ஸோ பணவரவு நல்லாவே இருக்கும். எதிர்ப்புகளும் வந்து மறைய ஆரம்பிக்கும். உங்கள் கூட வந்து பகை பாராட்டிட்டு இருக்கக்கூடியவங்க கூட பகைமையெல்லாம் மறந்துட்டு இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் போகட்டும், இனிமே வந்து சண்டை சச்சரவுகள் இல்லாமல் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணத்தோட வந்து பழகுவாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பிரச்சனையும் உங்களுக்கு குறைஞ்சி போயிடும். ஸோ என்னதான் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்க எல்லாமே விலகி போகும் பொழுது உங்களுக்கு பிரச்சனை அப்படின்றது கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி எல்லாத்தையும் செய்து முடிக்க முடியும், நம்மளால் முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்துடுவீங்க. அந்த கான்ஃபிடென்ட் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே போதும், எல்லாத்தையும் உங்களால் செய்ய முடியும். இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பேச்சுக்கு ஒரு சிறப்பு மரியாதை இருக்குது. உங்களுடைய இனிமையான வார்த்தைகளால் நீங்கள் எல்லாத்தையுமே வந்து கவர்ந்துடுவீங்க. உங்களுடைய வாக்கு வன்மையால் நீங்கள் எல்லாத்தையும் சாதிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ சாமர்த்தியமாக எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடுவீங்க. அந்த மாதிரி இந்த நாட்கள் எல்லாமே உங்களுக்கு இருக்க போகுது. ஆனால் சரியான நேரத்துக்கு உணவு மட்டும் சாப்பிட முடியாது. அந்த நேரம் தவறி தான் உங்களுக்கு சாப்பிட மாதிரி இருக்கும். வாகனம், வீடு இதனால ஏதாவது ஒரு செலவுகளானது ஏற்படலாம். எப்போதுமே அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை மட்டும் தலையிடாதீங்க. நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு இருந்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. தொழில், வியாபாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக இல்லை அப்படின்னாலுமே கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை அப்படின்னாலுமே கூட லாபம் அப்படின்றது நீங்கள் எப்போதும் போல தான் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு பெரிய டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் தெரியாது. வியாபாரம் ஆகலை, லாபம் இல்லை அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு உருவாகுது. அதே போல் புதுசு புதுசாக நிறைய ஆர்டர்கள் வந்து கிடைக்கும். அது கிடைக்கிறதுக்கு ஒரு சில நேரங்களில் வந்து தாமதப்படலாமே தவிர ஆனால் கிடைக்காம மட்டும் போகாது. ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா தடங்கல்கள் கண்டிப்பாக இருக்கும். அந்த தடங்களை மீறி தான் நீங்கள் ஒரு சில வேலைகளை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் துளாராசிக்காரங்க இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வந்து உழைக்கிற மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உழைப்பை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா மட்டும்தான் அதுக்கான பலனை வந்து பார்க்க முடியும். ஒரு வேலை விஷயமா நீங்கள் வெளியில் போகிற மாதிரிலாம் இருக்கும். அடிக்கடி பயணங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க எதையுமே வந்து வெளிக்காட்டாமல் உங்ககிட்ட வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. என்னதான் குடும்பத்துக்குள்ள பிரச்சனையே இருந்தாலுமே கூட அதை உங்ககிட்ட வந்து காட்டிக்கவே மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவர்கள். உங்களுடைய கஷ்டங்களை அவங்க புரிஞ்சுக்கிட்டு என்ன இருந்தாலும் அதை வந்து உங்ககிட்ட வெளிப்படுத்தாமல் எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஸோ அவங்களுடைய இன்முகமானது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொடுக்கும். உங்களுக்கு ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் கணவன் மனைவிக்கு இடையே ஒரு சில வருத்தங்கள் எல்லாம் இருந்துட்டு இருந்தாலுமே கூட கண்டிப்பாக நீங்கிடும். ஏன்னா அந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு நடக்கும். ஆனால் அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்களை மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கோங்க. ஏன்னா தேவையில்லாமல் பிரச்சனைகள்லாம் வேண்டாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் சாமர்த்தியமான பேச்சு தாங்க உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகளை கொடுக்கும். ஸோ இந்த நாட்களில் மற்றவங்களுடைய விவகாரங்கள்லையும் நீங்கள் தலையிடாதீங்க. நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு வர்றதுதான் ரொம்பவே நல்லதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் மட்டும் துளாராசிக்காரங்க இந்த ஜனவரி மாதத்தில் கவனத்தை செலுத்துங்க. இதுதான் உங்களுக்கு பிரச்சனையே தவிர மற்றபடி வேறு எந்த வகையிலையுமே பிரச்சனைகள் அப்படின்லாம் இருக்காது. கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப ஒவ்வொரு துறையில் இருக்கக்கூடியவர்களுக்குமே நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள்லாம் கிடைக்கும். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பெல்லாம் நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. பழைய பாக்கிகள் எங்கும் வச்சுருக்கீங்கன்னா அதெல்லாம் வசூலாகும். புதுசாக நிறைய ஆர்டர் கிடைக்கும். முக்கிய நபர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ஸோ கலைத்துறை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிப்படுத்துனீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும்.
அது மாதிரி இந்த டைமில் உங்களுக்குடைய திறமைகள் எல்லாம் வெளிப்படும். கொடுத்த வேலையை திறமையோடு செஞ்சு முடிப்பீங்க. ஸோ இதை பார்த்து உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாமே நீங்கள் செய்யும் பொழுது நல்ல பாராட்டு கிடைக்கும், புகழ் கிடைக்கும், பணம் கிடைக்கும், எல்லாமே உங்களுக்கு வந்து அடுத்தடுத்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதே மாதிரியே தான் அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கும், அரசியலில் இருக்கக்கூடிய துளாராசி நேயர்களுக்கு எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். ஸோ நண்பர்கள் வந்து எதிர்காலத்துக்கு தேவையான உதவிகளை செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஸோ எந்த தடை இருந்தாலும் அதை தைரியமாக தாண்டி எடுத்த காரியத்தில் வெற்றி பெற்றுடுவீங்க. அதனால் நீங்கள் எந்த விஷயத்தை நினைத்தும் பயப்பட தேவையில்லை. மனசில் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும், ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், பதவிகள் சம்பந்தமான விஷயங்களில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். எதிர்ப்புகளை எல்லாமே வந்து சாமர்த்தியமாக சமாளிச்சிடுவீங்க. உங்களை யாருமே வந்து எதிர்க்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது உங்களுடைய விதியை நீங்கள் மாற்றி அமைக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்ததே வந்து துளாராசி நேயர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம்தான். ஸோ அதில் முதல் மாதமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. அதே நேரம் கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள்லாம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா கல்வி விஷயம் அப்படின்னு எடுத்து பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக கிடையாது. அதனால் நீங்கள் நல்ல மதிப்பெண்களை எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கூடுதல் கவனத்தோட படிங்க. பாடங்களை படிக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய கவனத்தை சிதற விடாமல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து நினைத்ததை வந்து அடைய முடியும். உயர்கல்விக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் நினைத்த கல்லூரியில் படிக்கிறதா இருக்கட்டும், நினைத்த ஒரு பாடத்தை தேர்வு பண்ணி படிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வெற்றிகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக துளாராசிக்காரங்க நல்லா வந்து உறுதியோட கவனத்தோட வந்து படிக்கணும். அப்போ தான் முடியும். இல்லைன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நம்ம ராசியின் அடிப்படையில் பொதுவாக என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் இந்த மாதத்தில், இந்த மாதம் அதாவது ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்க. ஸோ எதுலலாம் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்றதையும் பார்த்துருப்பீங்க. இப்போது நட்சத்திர ரீதியாக நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நட்சத்திர ரீதியாக பலன்களை பார்க்கறதுக்கு விருப்பப்படுவாங்க. அந்த மாதிரி சித்திரை மூணு மற்றும் நான்காம் பாதங்களை உடைய துளாராசிரியர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ந்துடும், பணவரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். எதையுமே வந்து நீங்கள் நிர்வகிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த ஒரு திறன் மட்டும் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் செலவுகளும் இருக்கும். அதனால் கையிருப்பு கரையிற மாதிரி தான் இருக்கும். மற்றவங்களுக்காக நீங்கள் எப்போதும் வந்து உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்கள் உதவ போய் நீங்கள் தான் வீணாக வந்து பழி சொல்லலாம் கேட்குற மாதிரி இருக்கும். கவனமாக இருங்க. அப்பப்போ உடல் சோர்வுகளானது ஏற்படும். அடுத்ததாக சுவாதி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களெல்லாம் கட்டாயமாக அனுசரித்து போகணும். அதுதான் நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுங்க. அப்போ தான் உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் ஷேர் பண்ணிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்க தான் செய்யும். அதே போல் வீட்டில் பிள்ளைங்க இருக்காங்கன்னா அவங்க கூடயும் வந்து அன்போடு நடந்துக்கோங்க. பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கு மூன்றாம் நபரிடம் தலையிட மட்டும் என்றைக்குமே அனுமதிக்கக்கூடாது.
ஏன்னா உங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே சரி பண்ணிக்கோங்க. தசாபுத்தி நல்ல ஒரு ஒரு நிலையில் இருக்குது, தசாபுத்தி உங்களுக்கு நல்ல அனுகூலத்தை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து நிறைய சுப நிகழ்ச்சிகளானது நடக்கும். அதனால் தசாபுத்திகள் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கண்டிப்பாக நம்ம பார்த்தே ஆகணும். அடுத்ததாக விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களுடைய துளாராசிக்காரங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பரம்பரை சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிக்கும். ஆனால் பெண்களிடம் பழகும் பொழுது கவனமாக இருக்கணும், பாதுகாப்புடனும் நீங்கள் வந்து இருக்கணும். ஏன்னா அவங்களால உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். தொழில், வியாபாரம் இது சார்ந்த விஷயங்களாக நீங்கள் நிறைய இடங்களுக்கு அலைய வேண்டி இருக்கும், பயணங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு சோர்வு நிலையானது ஏற்படும், நிறைய பணம் கூட செலவாகும். ஸோ இந்த விஷயத்துலையும் கவனமாக இருந்துக்கோங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் பார்த்து தான் ஆகணும். இருந்தாலுமே கூட உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளோ தாமதங்களோ பிரச்சனைகளோ உங்களை வந்து பெருசாக பாதிக்காமல் இருக்கிறதுக்கு வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி தாயாரை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க. துளாராசிக்காரங்களுக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு நாள். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரனுக்கு உரிய அந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க, மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யுங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுறதுக்கு இந்த நாளை நீங்கள் கண்டிப்பாக தவற விடாதீங்க. உங்களுடைய சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி மாதத்தில் சந்திராஷ்டமம் உங்களுக்கு கிடையாது. பிப்ரவரி ஆரம்பிக்கும் பொழுது முதல் ஒன்று இரண்டு இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது இந்த நாட்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த நாட்களில் கவனமாக இருங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்துருப்பீங்க. துளாராசி நேயர்கள் கண்டிப்பாக இந்த பதிவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.